Praise the Lord. அருமையான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். இந்த மாதம் முழுவதும் நம்மை அற்புதமாக பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். நன்மைகள், ஆசீர்வாதங்கள் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஜெபத்தை கேட்டு பயப்படாதே என்று சொல்லி நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆம், இந்த 2025ஆம் ஆண்டில் எவ்வளவோ அற்புதமாக கர்த்தர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம், கர்த்தரை துதிப்போம், ஆண்டவரை ஆராதிப்போம். கர்த்தர் நம் நடுவில் எப்போதும் பெரியவராயிருக்கட்டும். இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 50வது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். இயேசு கானா ஊருக்கு மறுபடியும் வந்தார் என்று ராஜாவின் மனுஷரில் ஒருவன் கேள்விப்பட்டான். அவனுடைய மகன் மரண அவஸ்தையாய் இருந்தான். அவன் இயேசுவினிடத்தில் பாருங்க சொல்லுகிறான், என் மகன், என் பிள்ளை சாக இருக்கிறான், மரண அவஸ்தையாக இருக்கிறான், நீர் வந்து அவனை சுஸ்தமாக்க வேண்டும் என்று இயேசுவினிடத்திலே அவன் ஒரு அழைப்பு வைக்கிறான். இன்னும் சொல்லுகிறான், என் பிள்ளை சாகிறதற்கு முன்னே வர வேண்டும் என்றான். அப்போது இயேசு சொன்னார், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவன் போகையில் அவனுடைய ஊழியக்காரர் அவனுக்கு எதிர்கொண்டு வந்து, உம்முடைய குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது எந்த மணி நேரத்தில் அவனுக்கு குணம் உண்டாயிற்று என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். அவர்கள், நேற்று 7ஆம் மணி நேரத்தில் ஜோரம் அவனை விட்டது என்றார்கள். உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்று இயேசு தன்னுடனே சொன்ன மணி நேரம் அதுவே என்று தகப்பன் அறிந்து அவனும் அவன் வீட்டார் அனைவரும் விசுவாசித்தார்கள். இயேசுவின் வார்த்தை அதே மணி நேரத்தில் தூரமாயிருந்த அந்த மகனை சொஸ்தப்படுத்தினர். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த தகப்பன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். நாமும் கூட கர்த்தராய் இயேசுவின் வார்த்தையை நம்ப வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை நம்பும் போது நாம் அசைக்கப்படுவதில்லை. நாம் தைரியமாய் நம்பலாம், அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர் என்று வேதம் திட்டவட்டமாக சொல்லுகிறது. யோசபாத் ராஜா, நாம் 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் அவன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் அவனைப் போல் ஒருவனும் இருந்ததில்லை. அந்த அளவுக்கு அவன் ஆண்டவர் பேரிலே நம்பிக்கை வைத்தான் என்று பார்க்க. நாமும் கூட கர்த்தர் மேலில் நம்பிக்கை வைத்து இன்னும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக நாம் வாழ வேண்டும். சங்கீத புத்தகம் 9ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை. ஆம், ஆதலால் உம்மை நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்கள் அவரை நம்பியிருக்க காரணம் என்ன? அவரை தேடுகிறவர்களை, அவரை நோக்கி ஜெபிக்கிறவர்களை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலும் கூட பற்பல விதமான காரியங்களுக்காக நீங்கள் தேவனை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருப்பீர்களே, ஆனால் நீங்கள் தைரியப்படுங்கள். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அவர் உங்களோடு இருப்பார், உங்களை நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். ஜெபிப்போம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நல்ல கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களோடு இருந்ததற்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய பிள்ளைகளை இன்னும் ஆசீர்வதியும், பலப்படுத்தும். ஆண்டவருக்கு இந்த நன்றியுள்ளவர்களாய் வாழ கிருபை கொடும். தேவ மகிமை இவர்கள் மேல் இருக்கட்டும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.